நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுமார் பத்து வருடத்துக்கு பிறகு டெல்லி அணிக்காக ரஞ்சி போட்டியில் களமிறங்கி இருக்கக்கூடிய virat kohli அவர்களை பார்ப்பதற்காக லட்சக்கணக்கில் தற்போது ரசிகர்கள் மைதானத்தில் குவிந்ததன் காரணத்தினால மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இதன் காரணத்தினால அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் தடுப்பதற்கு தற்போது இராணுவ வீரர்கள் பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்திய அணி சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான தோல்விகளை சந்தித்து கொண்டு இருக்காங்க. இலங்கை அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடரை இழந்தாங்க. அதுவும் நியூசிலாந்து அணிக்கு எதிராக சொந்த மண்ணில் டெஸ்ட் தொடரை மூணுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்கில் ஒயிட் வாஷ் ஆனாங்க. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் மூணுக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில் பத்து வருடத்துக்கு பிறகு தொடரை இழந்து மிக மோசமான தோல்வி அடைந்தாங்க. இதன் காரணத்தினால பிசிசிஐ சில கடுமையான விதிகளை தற்போது வீரர்களுக்கு போட்டாங்க. அது என்ன அப்படின்னா, சர்வதேச போட்டிகளில் விளையாடாத நேரத்தில் அனைத்து வீரர்களுமே சீனியர் வீரர்கள் உட்பட என அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடைபெறுகின்ற முதல் தர போட்டிகளில் விளையாண்டே ஆக வேண்டும். அப்படி விளையாடாத வீரர்கள் அவங்களுடைய கான்ட்ராக்டை வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு அறிவித்தாங்க. ஏற்கனவே கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா இஷான் கிஷன், ஸ்ரேயஸ் ஐயர் போன்ற வீரர்களுடைய கான்ட்ராக்ட் வந்து ரத்து செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதே போல் ஐபிஎல்ல இருக்கக்கூடிய கான்ட்ராக்டையும் ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பிசிசிஐ அறிவித்ததன் காரணத்தினால தற்போது அனைத்து சீனியர் வீரர்களுமே தற்போது ரஞ்சி டிராபியில் விளையாடி கொண்டிருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர், rohit sharma, முகமது ஷமி, அஜிங்கியா ரஹானே, ரிஷப் பண்ட் போன்ற வீரர்கள் பார்த்தீங்கன்னா ரஞ்சி தொடரில் விளையாண்டாங்க. இந்த நிலைமையில தான் தற்போது பத்து வருடத்துக்கு பிறகு ரஞ்சி டிராபியில் டெல்லி அணிக்காக களமிறங்குறாங்க virat kohli அவர்கள். இவங்க ஏற்கனவே நடந்த முதல் போட்டியில் விளையாட முடியவில்லை அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லிட்டாங்க. தனக்கு கழுத்து பகுதியில் சுளுக்கு ஏற்பட்டுருச்சு, அதனால் இந்த போட்டியில் விளையாட முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உடனடியாக அவங்கள மருத்துவ சோதனைக்கு உட்படுத்துவதற்கு பிசிசிஐ அனுமதி கொடுத்தாங்க. உடனடியாக நடத்தப்பட்ட மருத்துவ சோதனையில் இவங்களுக்கு கழுத்து வலி சரியாயிடுச்சு அப்படின்னும் இவங்களால் தற்போது முழு உடற்தகுதியோடு அடுத்த போட்டிகளில் விளையாட முடியும் அப்படின்னு அந்த மருத்துவ ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. இதனால் வேறு வழி இல்லாமல் தற்போது இந்த ரயில்வே அணிக்கு எதிரான ரஞ்சி டிராபி போட்டியில் டெல்லி அணிக்காக களமிறங்கியிருக்காங்க virat kohli அவர்கள். இந்த தகவல் அறிந்த உடனே தற்போது இந்த போட்டி நடைபெற்ற அருண்ஜேட்லி டெல்லி மைதானத்தில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் போட்டியை காண்பதற்காக குவிஞ்சிட்டாங்க. எப்போதுமே ரஞ்சி டிராபி நடைபெறும் போது அங்கு பெரிய அளவில் கூட்டம் வந்து இருக்காது. இதனால் எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாது. ஆனால் இந்த முறை virat kohli அவர்கள் பத்து வருடத்துக்கு பிறகு களமிறங்குவதன் காரணத்தினால அங்கு டிக்கெட் விலையும் ரொம்பவே கம்மி அப்படின்ற ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா தற்போது லட்சக்கணக்கான ரசிகர்கள் வந்து குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தற்போது அங்கு இராணுவ போலீசார் வந்து களமிறக்கப்பட்டு இருக்காங்க. அவங்க அங்கு இருக்கக்கூடிய ரசிகர்களை தற்போது கட்டுப்படுத்தி கொண்டு இருக்காங்க. இந்த போட்டியில் முதல்ல பேட்டிங் பண்ண ரயில்வே அணி பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு ஓவருக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூத்தி நாற்பத்தி ஒரு ரன்களை வந்து குவிச்சாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா தற்போது டெல்லி அணிக்காக virat kohli அவர்கள் நாளை களமிறங்க இருக்காங்க. இதனால் தற்போது அனைத்து ரசிகர்களுமே இதை ரொம்பவே ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.